Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 7/8/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், 50-50 லாட்ரியில் FF 105வது குழுக்கள் நண்பர்களே. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி இருந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்கோம். 50-50 லாட்ரியில் நம்ம அதுக்கு முன்னாடி 6/8/2024 என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாக்க 347 993 கொடுத்துருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் என்னென்ன டாக்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கிளான்ஸ் நான் என்ன கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா 93 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 93 அழகாக பாஸ் ஆயிருக்கு. சி போர்டுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு 3 அதிகமாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஏ போர்டுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 398 சாரி 938 யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 9 யூஸ் பண்ணியிருக்கோம். 3 வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 3 வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இதை விட பெட்டர் ரிசல்ட் நம்ம கொடுக்கறதுக்கு உண்டான சான்சஸ் கண்டிப்பாக க்ரியேட் பண்ணணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க 933 கொடுத்துருக்கோம், 93 கொடுத்துருக்கோம். 93 அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. நம்ம ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 993ஆக இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டுக்கு 3 யூஸ் பண்ணாமல் பி போர்டுக்கு 3 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பி போர்டுக்கு 9 யூஸ் பண்ணியிருந்தோம்னாக்க 100% சக்ஸஸ்ஃபுல் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை விட இன்றைக்கி நம்ம கமெண்ட்ஸ் என்னென்ன வந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெஸ்ட் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைம் ட்ராவல் ஃபஸ்ட்டு அவர் தான் கொடுத்துருக்கார். ஃபஸ்ட்டு கமெண்ட்டு போட்டவர் அவர் தான். அதனால் வந்து ஃபஸ்ட் கமெண்ட் சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தார். 399 கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நல்ல அருமையான வின்னிங் கொடுத்துருக்காரு. 399 சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் ஆஃபீஸாக கொடுக்க சொல்லியிருந்தார். ஸோ பாக்ஸாக போட்டிருந்தோம்னா கண்டிப்பாக 100% வின்னிங் தான். அதே மாதிரி 394 கொடுத்துருக்காங்க. நம்ம 398 கொடுத்துருக்கோம். அவர் வந்து 4 கொடுத்துருக்கார். நல்ல ஒரு அருமையான கெஸ். ரெண்டாவது சக்ஸஸ்ஃபுல் நம்பர் கொடுத்துருக்கார். Thanks time travels. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயா மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வந்து 4 9 கொடுத்துருக்கார். 9 அழகாக பாஸ் ஆயிருக்கு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8354 கொடுத்துருக்கார். ரவீந்தர் ரவி வந்து ரவீந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 42 47 24 79 கொடுத்துருக்காங்க.
மேகலா சீனிவாசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 06 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காளிமுத்து வந்து பார்த்தீங்கன்னா 024, ஜெகன் வந்து 843, சி போர்டில் 4 3 அழகாக பாஸ் ஆயிருக்கு. சுல்தான் முகமது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 600, பூவேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 3 வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அழகாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 7 9 ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு, 9 பாஸ் ஆயிருக்கு. சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 1 7 9 கொடுத்துருக்காரு, 9 பாஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சக்ஸஸ்ஃபுல் கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கிறீங்க. உண்மையாலுமே சூப்பர் சக்ஸஸ்ஃபுல் நம்பர்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. பொதுவாக ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 476 பாக்ஸ் போல சொல்லி கொடுத்துருக்கார். அதே மாதிரி நியூ டெக்கரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 620 கொடுத்துருக்காங்க. ஸ்மைதி ரஹீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 71 41 கொடுத்துருக்காங்க பிசியில். தினேஷ் பாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 08 41 கொடுத்துருக்கார். ஜஸ்டின் வந்து 06 21. கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 321 641 கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1968ன்னு கொடுத்துருக்காருங்க. 9 பாஸ் ஆயிருக்கு சி பி போர்டுக்கு, ஏ போர்டுக்கு சாரி. ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 0 74 281 கொடுத்துருக்கார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாந்தகுமார் வந்து பார்த்தீங்க, சாந்தசுகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 810 285 கொடுத்துருக்காங்க. பெரியசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 64 76 74 26 74ங்கிற காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு கெஸ் தான் அது. செல்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ம் ஆல் போர்டில் வந்து 7 9 கொடுத்துருக்காரு, நல்லா பாஸ் ஆயிருக்கு 9. கதிர் வந்து பார்த்தீங்கன்னாக்க 0 18 பாக்ஸ் நம்பராக போட சொல்லியிருந்திருக்கார். அதே மாதிரி ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 762 792 கொடுத்துருக்காங்க. பி போர்டு பாஸ் ஆயிருக்கு. நாகராஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 184, விக்கி வந்து பார்த்தீங்கன்னா 530, தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 3 கொடுத்துருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, சூப்பர். 730ங்கிற பாக்ஸ் நம்பர் கொடுத்துருந்தார். அடுத்து கில்லி ஸ்டீஃபன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 90ங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9 பாஸ் ஆயிருக்கு. பவர் நம்பரில் 4 8 வரும்னு சொல்லியிருந்தார். நம்மளோட கால்குலேஷன் படியே 4 8 கொடுத்துருக்கார். உண்மையிலே சூப்பர், நல்ல கெஸ்ட் தான் அது. முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 2 224 கொடுத்துருக்கார். செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பருங்க. அவர் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 9 கொடுத்துருக்காருங்க. ப்ளஸ் வந்து அது 329 கொடுத்துருக்கார். 399 இருந்ததுன்னா சூப்பர் நம்பராக இருந்திருக்கும், நல்ல சூப்பர் பாஸாக இருந்திருக்கும். அதே மாதிரி செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் 1 6 8 கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தல ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 230 கொடுத்துருக்கார், 114 கொடுத்துருக்காங்க.
மலை டெய்லர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏபியில் வந்து 66 கொடுத்துருக்காங்க. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா 014 ஆல் போர்டில் கொடுத்துருக்கார். சிவ சுகுமார் வந்து பார்த்தீங்கன்னா 597 கொடுத்துருக்கார். 597 9 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 5 7 கொடுத்துருக்கார். காம்பினேஷன் நம்பர் 5 6 5 7 கொடுத்துருக்காங்க. நம்ம கொடுத்த இந்த கெஸ்ஸிங் நம்பர் தான். சூப்பர். மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 23 84 44 34 96 43 பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக 3 கொடுத்துருக்காருங்க. சூப்பர். ஸ்வீட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிசியில் வந்து 47 48 37 38 கொடுத்துருக்காங்க. 3 ஒரு கெஸ் பண்ணியிருக்கார். நல்ல ஒரு நம்பர் தான் கெஸ் கொடுத்துருக்கார். ராஜா கிரியேட்டிவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிசியில் 66 357 கொடுத்துருக்காருங்க. 3 பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ராஜேஷ் மிர்திசா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 77 83 கொடுத்துருக்காங்க. 3 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அமிர்தராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி கொஞ்சம் இது பண்ணிட்டார், இருந்தாலும் நல்ல கெஸ்ஸிங் நம்பர் தான். 0 0 2 0 205 02 கொடுத்துருக்காரு. சண்முகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 274. டைம் ட்ராவல் அவர் தாங்க ஃபஸ்ட்டு கமெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டாருங்க. 03 வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் சொல்லியிருந்தார். 100% பாஸ் ஆயிருக்கு. சூப்பர் தான். அதே மாதிரி ராஜமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 7 6 8 24 இந்த மாதிரி நம்பர்ஸ் வரதுக்குண்டான வாய்ப்பு சொல்லியிருந்தார். அதே மாதிரி டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 148 841 எல்லாம் ரிவர்ஸில் பாக்ஸ் நம்பராக கொடுத்துருக்கார். ஷாமத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 445 433 கொடுத்துருக்காருங்க. உண்மையில சூப்பர் நம்பருங்க. நல்ல ஒரு கெஸிங் கொடுத்துருக்கார். சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா 675 கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கெஸிங் கொடுத்துருக்காங்க. Thanks friends, thanks for your comments. Comment கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks. மேலும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். ப்ளஸ் இந்த மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுக்குற நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். கமெண்ட்ஸ் வந்துன்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குற ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் நான் கெஸ் பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க பார்ப்போம். ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 7 வர்றதுக்குண்டான பாஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 4 வர்றதுக்குண்டான சான்சஸ் இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 9 வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது பவர் நம்பர் நம்ம இங்கே கொடுக்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 8 பவர் நம்பராக வர்றதுக்குண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா கடந்த வார ரிசல்ட் அந்த மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த வார ரிசல்ட்லேயே வந்து இன்றைக்கி அது நேற்று வந்த ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 993ங்கிறனால 3ஓட டாமினேஷன் வர்றதுக்கும் 1ஓட டாமினேஷன் வர்றதுக்கும் உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ப்ளஸ் 9 ரிப்பீட்டடாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 9 இறக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. 3 வந்தால் 9ஓ இல்லை 6ஓ வர்றதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ். அதே மாதிரி கடந்த வார ரிசல்ட் படியும் 6ஓ 9ஓ வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி மிக்சிங் நம்பர்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். அந்த மிக்சிங் நம்பர்ஸில் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற நம்பர்ஸ் தான் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கனெக்ட் பண்ணி எடுத்திருக்கோம் எல்லா நம்பரையும். உங்கள் கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதோட காம்பினேஷன் பார்த்துடலாம் வாங்க. ஏபிசி 3 டிஜிட் மிக்சிங் காம்பினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நான் கொடுத்துருக்கிறது 526, 749, 295, 698, 187, 021, 845, 412, 990, 393, 393 வர்றதுக்குண்டான பாஸ் இருக்குது. அதே மாதிரி 911 வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 698, 526 இந்த மாதிரி காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இதை கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது என்னோட கால்குலேஷனில் வந்த விஷயந்தான். உங்களோட கால்குலேஷன் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்களோட நம்பர்ஸ் கமெண்ட் பாக்ஸ்க்குள்ளே என்ன வரும்னு சொல்லி கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பண்ணிடுங்க. இது வந்து என்னோட கணக்கில் இருக்கிறதுனால நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாக்ஸ் ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு நிறைய இருக்குது. இது வந்து பேஸ்டு ஆன் the luck தான், லக்கை பேஸ் பண்ணி அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசியோட காம்பினேஷன் நம்பர்ஸ். இது வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்க நம்பர்ஸ்லேருந்து ட்ரிக்ஸ் எடுத்து தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டெய்லியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 52 74 29 41 18 02 39 45 91 56 நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி நம்பருக்குள்ளே வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணுற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 9ஓட காம்பினேஷன் வர நம்பர்ஸும் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் தான். இதில் கொடுத்துருக்க எல்லாமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 9 1 கூட காம்பினேஷன் ஆகி வர நம்பர்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. 9 1 3 இதோட காம்பினேஷன் கண்டிப்பாக சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ்.
மிஷினில் தேர்ந்தெடுக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் ரிப்பீட்டட் நம்பர்ஸ்னு சொன்னால் இங்கே கொடுத்துருக்க நம்பர்ஸ் பவர் நம்பர்ஸாக கொடுத்துருக்க நம்பர்ஸ் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் மிஷின் நம்பர்ஸாக வரும். ஸோ அதனால வந்து இந்த நம்பர் நான் கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து உங்கள் கணக்குல இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நம்பரை என்னோட கமெண்ட் பாக்ஸில் போட மறக்க வேண்டாம். இதில் யூஸ் பண்ணுற நம்பர்ஸையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் ரிப்பீட்டட் நம்பர்ஸில் 2 9 1 3 வந்து பவர் நம்பர் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்குப்படி இப்போ இருக்கிற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் அமைஞ்சிருக்கு 291, 913, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 392. ஸோ இந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ள இருக்க காம்பினேஷன் மட்டும் தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ள இருக்க காம்பினேஷன் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. இதில் எல்லா நம்பருமே நல்ல நம்பர் தான். அது மட்டும் இல்லாமல் எல்லா நம்பரும் இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இதிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணி அது பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன நம்பர்னா 291, 913, 392. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுத்துருக்கிற பவர் நம்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 7/8/2024, அதனால் 788ங்கிற ஒரு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா 584ன்ற ஒரு நம்பர் நம்ம கால்குலேட் பண்ணி வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 648. இதோட பாக்ஸ் நம்பர்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்க இதிலேருந்து நம்பர் வரும்னு சொன்னால் 584ம் கொடுக்கலாம், சரி 684ம் கொடுக்கலாம், இல்லைன்னா 468 கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா 486 கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் நம்பர்ஸாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த நம்பரை செலக்ட் பண்ணும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு நம்பர் செலக்ட் பண்ணலாம், இங்கேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணலாம், இங்கேருந்து ஒரு நம்பரும் இங்கேருந்து ரெண்டு நம்பரும் செலக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி செலெக்ஷன் லிஸ்ட் எடுத்து பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்து சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணி அது சின்ன சின்ன காம்பினேஷன் பண்ணி யூஸ் பண்ணோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதிலேருந்து 648 எடுக்கிறோம், இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 392 எடுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கிற நம்பர் காமன் நம்பர் தான், இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிற நம்பர் செலக்டிவ் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 526 எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சோம்னா இதுலேருந்து ஒரு சின்ன மிக்சிங் கால்குலேஷன் பண்ணலாம். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 826ங்கிறது வருது, 492 வருது, 635 வருது. ஸோ இந்த மாதிரி கிராஸ் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா 895, 696. அப்போ 696ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்டர் சாய்ஸ் நம்பர்ஸாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் எடுக்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி நம்பர் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்ட் பால் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் சொன்னேன், எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை காம்பினேஷன் பண்ணுங்கள். காம்பினேஷன் பண்ணால் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம கொடுத்து 788, 584, 648. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட கேலண்டர் கெஸ்ட்டில் வர்றது. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரே நம்ம ஆல் போர்டு நம்பர்ஸாக கொடுக்கலாம்.
இன்னைக்கு 2913 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் தான் ஆல் போர்டு நம்பராகவும் நான் கொடுக்குறேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் பண்ணுறோன்னா 8ங்கிற ஒரு காம்பினேஷன் கொடுக்கலாம், வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு best of luck for all அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனி வாழ்த்தையில் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye friends.